Hi friends and family, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Missus Gomu channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க மூட்டு வலியால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிற மாதிரி ஆயில் வந்து ரெடி பண்ணி அப்ளை பண்ணி விடுங்க, சீக்கிரமாகவே சரியாயிடும். நூறு கிராம் நல்லெண்ணெய் எடுத்து காய்ச்சிக்கலாம். அது கூடவே ஒரு ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் கருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கருஞ்சீரகம் கிடைக்கலன்னா ரெண்டு டீஸ்பூன் சீரகமே ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட பத்துலேருந்து பதினஞ்சு செவ்வரளி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆயில் வந்து காய்ச்சும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் காய்ச்சணும். அப்போ தான் அந்த சீரகம், செவ்வரளி இதோட ஃப்ளேவரெல்லாம் நல்லா இறங்கும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கட்டி கற்பூரம் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நம்ம தலைவலிக்கெல்லாம் யூஸ் பண்ணுற இந்த அமர்த்தாஞ்சன் பாம் இதை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஆயில் நல்லா சூடெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஆயிலை டெய்லி நீங்கள் எங்கே கை கால் வலி எங்கே இருக்கோ அங்கே நீங்கள் கொஞ்சமாக ஹீட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஹீட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணி விடுங்க. கை கால் வலி சீக்கிரமாகவே சரியாயிடும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.